JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ, அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி, ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: கற்றிலன் ஆயினும் கேட்க அஃதொருவற்கு ஒற்கத்தின் ஊற்றாம் துணை. இதனுடைய விளக்கம் என்னவெனில், கல்லாதவனே என்றாலும் கற்றவர் கூறும் சிறந்த செய்திகளை கேட்க வேண்டும். அப்படி கேட்பது அவனுக்கு நெருக்கடி வரும்போது பிடிப்பதற்கு ஏற்ற துணையாக உதவும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: உன் இருதயத்தை புத்திமதிக்கும், உன் செவிகளை அறிவின் வார்த்தைகளுக்கும் சாய்ப்பாயாக. இன்னுமா இயேசு இப்படியாய் சொன்னார்: கேட்கிறதற்கு ஒருவன் காதுள்ளவனாய் இருந்தால் கேட்க கடவன். சிந்தனைக்கு: நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்கள். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் செவித்திறன் உள்ளவர்களாகவும் சத்தியத்தை கேட்டு அதன்படி நடக்கிறவர்களாகவும் வாழ்ந்து மாதிரியுள்ள வாழ்க்கையை வெளிப்படுத்த எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.